நம்மளோட குலதெய்வம் ஆமாம் நம்மளோட ஆள் தான், என்னை வந்து நல்லா பார்ப்பாங்க, என்னோட குழந்தைங்க தான், அவங்களுக்கு நீ பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் வழங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட குலதெய்வம் சொன்னால் மட்டும்தான் விநாயகர் பெருமானே நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். இல்லை அவங்க என்னை வந்து பார்க்குறதே இல்லை, என்னை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, என்னை மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசு நொந்து சொன்னதுன்னா எந்த தெய்வமும் நமக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாங்க. நம்ம எந்த கோயிலுக்கு இந்த உலகத்தில் எந்த கோயிலை நம்ம வேண்டி போனாலும் அதற்குண்டான பலன் கிடைக்காது. முதல்ல வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு தான் முன்னாடி நிப்பாட்டணும். பக்கமாக இருந்தால் டெய்லியும் போங்க, இல்லை முடியாத பட்சத்துக்கு யாது பாரத வருஷ பரதக்கண்ட கலியுக விசுவா வருஷ தட்சணாயன புண்ணியகால வரலட்சுமி நோன்பு ஆடி வெள்ளி பூஜானம் தட்ச யாமே மகா சங்கல்ப பூஜானம் தட்ச யாமே. எல்லாருக்கும் அர்ச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணால் ரொம்ப டைம் ஆயிரும். இங்கே உட்காந்துருக்கிறவங்க அவங்க அவங்களோட பேர் வாய் மனசில் நினச்சிக்காங்க, மனசளவில் நினச்சிக்காங்க.
போட்டோ பிடி. எடுத்தாச்சு. இந்த ரெண்டு போட்டோ
சகல குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
போட்டோ பிடிக்க வந்துக்கிறேங்கப்பா.
சகல குடும்ப சௌபாக்கிய சேமம் தைரியம் வீரிய விஜயம் தேக தேக ஆயுள் ஆரோக்கியானம். ஒரு மனுஷனுக்கு ஆயுள் ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். எவ்வளவு கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஆயுள் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. உடம்பை கெடுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்போ எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கணும். ஆயுள் ஆரோக்கியம் தான் ஃபஸ்ட்டு. ஆயுள் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம எத்தனை தலைமுறைக்கு வேணாலும் நம்ம கொட்டி சேர்க்கலாம், சம்பாதிக்கலாம். ஆனால் உடம்பு கெட்டு போச்சுன்னா நம்ம ஒன்று. சங்க தமிழ் மூன்றும் தா விநாயகனே விநாயகனே வல்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தெரிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் பணிந்து சிவகா கணபதையே நமோஸ்துதே.
அவன் வரும்போது எடுக்கிறேன்.
ஆம் யாவம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதே சந்திரனாவா அவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதே. ஸ்ரீநானாவித பரிமள மந்திர புஷ்ப பூஜானம் சமர்ப்பயாமே. மந்திர முன்னாடி அந்த தாம்பூலத்துக்கு மேல வைங்க.
அப்புறம் சாமி கிட்ட போகணும் பிடிச்சிருவியா? ம். கடைசியில் அன்னதானம் வாங்குறாங்க பார்த்தியா, அது ஒன்று பிடிச்சிரு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி இருக்கும். தீப்பெட்டி எடுத்து பக்கத்தில் இருக்கிற அகல் விளக்கை ஏற்றுங்க.
லைனில் நிற்கிறாங்கல்ல, அது ஒன்று பிடிச்சிரு போதும், அதே போதும்.
பல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. வீட்டில் விளக்கு ஏற்றுறப்ப இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஏத்துனீங்கன்னா இன்னும் பரிபூர்ணமாக மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். பக்கத்தில் ஊதுவத்தி வச்சுருப்பாங்க, அந்த ஊதுவத்தியை ஏற்றிக்காங்க.
சரி, இங்கே நின்றுங்க, நான் அந்த நிற்கிறேன்.
எல்லாரும் விளக்கு ஏற்று விளக்கு ஏற்றுங்கம்மா. தெரியலன்னா பக்கத்தில் பண்ணுறாங்க இல்லைங்கம்மா, பார்த்து பண்ண வேண்டியதானே.
தயவு செஞ்சு பக்கத்துல பாக்குறதுக்கு சங்கடமெல்லாம் படாங்க. தெரியலன்னா இப்ப நம்ம தெரியாத விஷயத்த ஒருத்தர்கிட்ட நம்மளோட வயசுல மூத்தவங்களோ சிங்கம் குக்குலதோபம் சுகந்திஞ்சன மனோகரம் கபில கற்போ கற்பூரண சூரண சம்யுக்த வளமாமா. உங்களுக்கு வளம் எது? இதுதான் உங்களுக்கு வளம். ஓம் தசாங்கம் குக்குலதோபம் சுகந்திஞ்சன மனோகரம் கபில கற்போ கற்பூரண சூரண சம்யுக்த மகாதூபதீபம் தச்சயாமே. அந்த ஊதுவத்தியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழத்துல சொருகி வச்சிருந்தோம். கல்கண்டம் சமர்ப்பயாமே, ஸ்வர்ண புஷ்பம் சமர்ப்பயாமே, தாம்பூலம் சமர்ப்பயாமே, மகா சுத்த நைவேத்தியம் சமர்ப்பயாமே. ஓம் மகா விக்னேஸ்வரனே நமோஸ்துதே. சவைகா முக்காமாயாய மஹ்யம் காமேஸ்வரனோ வைவேஸ்வரனோ ததாதே குபேராஜ வைவேஸ்வரனாய மகாராஜாய நமக. ஆராய்ச்சி பண்ணுங்க. பிரதேச பிரதேச ஒவ்வொரு புஷ்பமா எடுத்து போடுங்கம்மா. தெரியலன்னா தயவு செஞ்சு பக்கத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்து பண்ணுங்க, பண்ணாம இருக்க வேண்டாம்.
யாரு யாரு? ஆ?
வாம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பிகே கௌரி நாராயணி ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே.
ராஜ். ராஜ் வெள்ளாளப்பட்டி, வெள்ளாளப்பட்டி.
வாம் கமல கமலாலய ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஓர் துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாகத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டிக் கண்டாய் அலையாளி அரிச்செயலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அவதேஸ்வரர் உருவாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஆ மகாலட்சுமியாயோத்மகே நாராயணி பத்னியாய திமகே தன்னோ மகாலட்சுமி பிரசோதயாதே. ஆம் யாவம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் புஷ்மான் பவதே சந்திரநாபா அவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் புஷ்மான் பவதே. ஸ்ரீ நானாவித பரிமள மந்திர புஷ்பபூஜானம் சமர்ப்பயாமே. மந்திர புஷ்பபூஜானம் சமர்ப்பயாமே. அப்படியே கலசத்து மேல போட்டிருக்கோம். மகாலட்சுமியை மனசுல நினைச்சிட்டு கலசத்து மேல போட்டிருக்கோம். ஊதுபத்தியை கையில் எடுத்துக்காங்கோ. விநாயகருக்கு எப்படி ஊதுபத்தி தூபம் காமிச்சிங்களோ அதே மாதிரி கலசத்துக்கும் காமிங்க. ஓம் தசாங்கம் குக்குலதூபம் சுகந்திஞ்சன மனோகரம் கபில கற்போ கற்பூரண.